அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஈஸியாக மிச்சமான சோறு வச்சு பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சம்பல் வடை. மாத்தளை சைட்ல எல்லாம் இது நோன்பு திறக்கிறதுக்கு மிஸ் பண்ணாமல் செஞ்சிருவாங்க. எனக்கு ரெடி பண்ணுறது அவ்வளோ ஈஸி. வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய நாள் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னால் அநேகமானவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பற்றி ஷேர் பண்ணிடுறேன். வீட்டில் இருந்தபடியே கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்க ஒருத்தரா நீங்கள் அப்படின்னா உங்களுக்கான அதிர்ஷ்டம் வீட்டு கதவையே தட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அபெக்ஸ் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்ரீலங்கால 10 வருஷமா இலங்கை கம்பெனி சட்டத்தின் கீழே பதிவு செஞ்சு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு இருக்க ஒரு கம்பெனி தான் இது. இவங்களோட கம்பெனில ஒருத்தரா நீங்க ஜாயின் பண்றது மூலமா மாதம் கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னா நம்பவே மாட்டீங்க. இவங்க கிட்ட பியூட்டி ப்ராடக்ட்டும் வெல்னஸ் ப்ராடக்ட்டும் அதிகமா இருக்கு. இதனாலேயே 170 நாடுகளுக்கு இவங்க வந்து இதை ஏற்றுமதி செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு தரமான பொருட்களை தான் அங்க விற்பனையும் செய்யறாங்க. இந்த ப்ராடக்டை நம்ம வந்து சேல் பண்ணி கொடுக்கும்போது இதுக்கான ஒரு சின்ன ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கிறது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட அளவு பாயிண்ட்ஸும் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தான் நமக்கு வந்து சேலரியா மாறப்போகுது. இதை வந்து நீங்க கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றது இல்ல. ப்ராடக்டை சேல் பண்றதுக்கு பதிலா நீங்க குறிப்பிட்ட அளவு ஸ்டேஜ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு கீழே ஒரு டீமை உருவாக்கலாம். உங்களுக்கு கீழே உருவாக்கின டீமை சரியான முறையில வழிநடத்தி கொண்டு போகும்போது நீங்களும் மாதம் வந்து பல லட்சம் உழைக்கக்கூடியதா இருக்கும். இது சம்பந்தமான மேலதிக விஷயங்களை நீங்க வந்து இவங்க கிட்ட மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். நீங்க கண்டெக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து நான் ஸ்க்ரீன்லயே கொடுத்துருக்கிறேன். மிஸ் பண்ணாம நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. இனி நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். முதலாவதாக நம்ம வந்து சோறை அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இதுக்காக நீங்கள் மிச்சமான சோறை எடுத்துக்கொள்ளலாம். 3/4 கப் அளவுக்கு சோறு எடுத்துக்கோங்க. இது வந்து சரியாக 100 கிராம் அளவுக்கு இருக்கும். கிரைண்டரில் இந்த சின்ன ஜாரில் தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா ஃபைனாக அரைப்பட்டு வரும். இப்போ இதில் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ள போகிறோம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நம்ம வந்து டேபிள் ஸ்பூனில் அளந்து தான் சேர்க்க போகிறோம். வீட்டில் வந்து நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற அந்த பெரிய ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதில் இருந்து 6 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 6 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இனி அடுத்ததான் தேவையான மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்காக ஒரு பவுலில் நான் வந்து 250 கிராம் அளவுக்கு மாவு எடுத்திருக்கிறேன். 1/4 கிலோ மாவு. இது சரியாக 250 ml கப்பில் அளந்தெடுக்கும் போது 2 கப் அளவு இருந்துச்சு. இப்போ நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற அந்த சின்ன ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இதுதான் டீ ஸ்பூன். இந்த டீ ஸ்பூனால் அரைவாசி அளவுக்கு நம்ம வந்து இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் சேர்த்துக்கொள்ளலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நான் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஈஸ்ட் வந்து சாதாரணமாக எல்லா கடைகள்லையுமே கிடைக்கக்கூடியதான், அதில் தான் சேர்த்துருக்கிறேன்.
இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்த மாவில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சோறு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ மாவோட இந்த சோறை நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு லேசாக இதை கலந்து விட்டுக்கொள்கிறேன். இதில் இருக்கிற அந்த ஈரப்பதம் போகட்டும், அந்த அளவுக்கு நான் கலந்துருக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு பிறகு நம்ம வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, சோறில் ஏற்கனவே ஈரப்பதம் இருக்கும். முதல்ல நான் ஒரு அரைக்கப்பளவு தண்ணி எடுத்திருக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் சோறை அரைச்சி எடுத்த பதத்தை பொறுத்து தேவையான அளவு தண்ணியோட அளவு மாறலாம். வழமையாக நம்ம வந்து ரொட்டிக்கு பன்னுக்கெல்லாம் பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி இல்லாமல் நல்லாவே இலகுவாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். அதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். நல்லாவே கையில் ஒட்டுற ஒரு பதம் தான். நம்ம இந்த மாவை எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி லேசாக வரணும். இதுதான் சரியான பதம். இது செய்கிறது நல்ல ஈஸி தான், ஆனால் கரெக்டான அந்த பதம் வந்து நமக்கு தெரியணும். இதுதான் சரியான பதம். இந்த மாதிரியே பிசைஞ்சுக்கோங்க. இனி இதை ஒரு கிளிங் ரேப் வச்சு கவர் பண்ணிடுறேன். நம்ம ஈஸ்ட் சேர்த்துருக்கனால கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் பண்ண விடணும். நல்ல இறுக்கமான மூடி போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து இதில் நார்மல் வாட்டர் தான் சேர்த்துருந்தேன், சுடுதண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இது வந்து 2லேருந்து 3 மணித்தியாலம் வரைக்கும் நம்ம செட் பண்ணலாம். நான் வந்து ஒரு 2 மணித்தியாலம் தான் இதை வச்சு எடுக்க போகிறேன். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம சேனலில் நோன்புக்கான வினா விடை போட்டி போயிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்றைய நாள் மூன்றாவது நோன்புக்கான மூன்றாவது கேள்வி இதுதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதான் மாதத்தின் கேள்வி பதில் நிகழ்ச்சியின் இன்றைய தினத்துக்கான கேள்வி, கேள்வி இலக்கம் 3. கேள்வி இதுதான். புனித இஸ்லாத்தில் வட்டி தடை செய்யப்பட்ட பொழுது தனக்கு வர இருந்த பணத்தையும் தள்ளுபடி செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறவினரின் பெயர் என்ன? புனித இஸ்லாத்தில் வட்டி தடை செய்யப்பட்ட பொழுது தனக்கு வர இருந்த பணத்தையும் தள்ளுபடி செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறவினரின் பெயர் என்ன? Option A Hamza Ali, option B Abbas Ali, option C Ali Ali, option D Abu Bakr Ali. இந்த கேள்விக்கான சரியான விடையில் திரையில் காட்டப்படும் வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு மாலை 6 மணிக்கு முன்பாக நீங்கள் வாட்ஸ்அப் செய்து போட்டியின் வெற்றியாளர்களில் நீங்களும் ஒருவராக ஆகிவிடுங்கள்.
நம்ம ரெசிபியை தொடர்வோம். இனி அடுத்ததான் இந்த சம்பல் வடைக்கான உள்ளே வைக்கக்கூடிய அந்த சம்பலை ஈஸியாக ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதுக்காக ஒரு பேனில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 5 காஞ்ச கொச்சிக்காய் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். இது ரெண்டையும் நம்ம வந்து லேசாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். லேசாக அந்த எண்ணெயில் வறுத்த மாதிரி எடுக்க போகிறோம். கொச்சிக்காய் வந்து நல்ல வாசம் வரும். அதே நேரம் கருவேப்பிலை வந்து உடையக்கூடிய மாதிரி ஒரு டெக்ஸ்சருக்கு மாறிடும். நல்லா அந்த மொறு மொறுப்பாக வந்துடும். இந்த மாதிரி வந்ததும் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேணாம்.
நீங்கள் சம்பலை உரல் உலக்கையில் போட்டு இடித்து எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி ஈஸியாக இதை அரைச்சே தான் எடுக்க போகிறேன். இதுக்காக மிக்சியில் அந்த சின்ன ஜார் தான் எடுத்திருக்கேன். நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த 5 காஞ்ச கொச்சிக்காய், அந்த 2 கொத்து கருவேப்பிலை அதை வந்து அப்படியே சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஓரளவு பெரிய பீசஸாகவே கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாசியும் சேர்த்துக்கோங்க. மாசி அப்படி இல்லைண்டா அந்த சின்ன இறாலும் சேர்க்கலாம், அதுவும் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி எல்லாம் நல்லா அரைப்பட்டு வந்துட்டு நல்ல வாசமாக இருக்கும் நம்ம மூடி ஓப்பன் பண்ணும்போதே. இனி இதில் நம்ம வந்து துருவி எடுத்த தேங்காய் பூ சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதில் சரியாக ஒரு கப் அளவுக்கு துருவி எடுத்த தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து ஒரு 3-4 பல்ஸ் பண்ணாலே போதும், குயிக்காக அது மிக்ஸ் ஆகி வந்துடும். அதிகமாக போட்டு அரைச்சி எடுக்க வேணாம், இந்த அரைச்ச சம்பல் மாதிரி வந்துடும். இப்போ இது வந்து சரியாக அந்த இடித்த சம்பல் மாதிரியே இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பில் செஞ்சிங்கன்னா ரொம்ப குயிக்காக சம்பல் ரெடி பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இடிச்சே எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஃபைனலாக இதில் சரியாக 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஏற்ற மாதிரி லெமன் ஜூஸும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நான் ஜார்லேயே சேர்க்கல, கடைசியாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். அவ்வளவுதான், உள்ளே வைக்கக்கூடிய நம்மளோட அந்த பொல் சம்பல் ரெடி ஆகிட்டு இனி அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சிருக்க மாவு இப்போ டபுள் ஆகிட்டு அதை எடுத்து லேசாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். நம்ம வைக்கும்போது கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம ஈஸ்டெல்லாம் சேர்த்துருக்கறனாலே நல்லா பொங்கி மாவு வந்து டபுள் ஆகிட்டு இந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கணும். நான் சரியாக 2 மணித்தியாலம் ரெஸ்ட் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு லேசாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, அதிகம் மிக்ஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணும்போது ஸ்பூனில் இந்த மாதிரி ஒட்டுற ஒரு பதத்தில் தான் இருக்கணும். சம்பல் வடையை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான எல்லாத்தையும் பக்கத்துலேயே நம்ம எடுத்து வச்சிடணும். அப்போ தான் குயிக்காக ரெடி பண்ணலாம். இந்த வடையை நம்ம ஷேப் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியும் தேவைப்படும். கையில் தண்ணி தொட்டு தான் நம்ம செய்யணும். அதுக்காக ஒரு பவுலில் தண்ணியை எடுத்து வச்சிருக்கிறேன். இன்னொரு பக்கம் எண்ணெயை வந்து சூடு பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த வடையை தட்டி எடுக்கிறதுக்கு கையை வந்து லேசாக ஈரமாக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாவு எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுக்காதீங்க. அதிகமாக எடுத்தால் இந்த வடை ஒவ்வொன்றுமே நல்லா உப்பி பெருசு பெருசாக வரும். இப்போ எடுத்த மாவை நம்மளை உள்ளங்கையில் வச்சு அதை தட்டி எடுத்துக்கொள்ளணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணியை தொட்டுக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு இதை மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. இப்போ இதில் நடுவில் வந்து நம்ம சம்பல் வைக்கணும். அகெயின் கையை வந்து கொஞ்சம் நனைச்சிக்கோங்க. இப்போ இந்த சம்பலை நம்ம சுற்றி அந்த மாவால் கவர் பண்ணணும். நான் வீடியோவில் காட்டுறது உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி கவர் பண்ணி ஒரு உருண்டை போல் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், இதுதான் இந்த வடை. இனி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறது தான். மீடியம் ஹீட்டில் நல்ல சூடாக இருக்கிற எண்ணெயில் சேர்த்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த வடை நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி உப்பி வந்தால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வரலன்னா நீங்கள் சேர்த்துருக்கிற ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகலை அப்படின்ட்டு தான் அர்த்தம். அப்போ புது ஈஸ்டாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரியே நான் வந்து எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாவு நமக்கு ஃபுல்லாகவே கையில் ஒட்டுற பதத்தில் தான் இருக்கும். அதனால தான் நம்ம இடைக்கிட தண்ணி தொடுறோம். தண்ணியை வந்து லேசாக தொட்டு எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுத்துட வேணாம். இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வடை ஒவ்வொன்றுமே பார்க்குறதுக்கு அழகாக நல்ல பஞ்சு போல் ரெடியாகி இருக்குது. நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது கிறிஸ்பியாக தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் இது நல்ல சாஃப்ட் ஆகிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டான பதத்தில் பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் இந்த வடையை நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உள்ள நல்ல பஞ்சு போல ஒரு பேஸில் நம்ம வச்சிருந்த சம்பலோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. கிச்சனில் அதிகமான நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதே இல்லை, ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சு எடுத்துடலாம். இன்ஷால்லா இது மாதிரி இன்னொரு ஈஸியான ரெசிபி உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.